ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாஜக தலைவர்களும் பாஜக தொண்டர்களும் பாஜகன்னு எவன் எல்லாம் சொல்லிட்டு இருந்தானோ அவன் எல்லாம் அந்த மாநிலத்திலிருந்து தலைமறைவாக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. ஒரு சில மாதங்கள்லேயே இதுவரைக்கும் எழுபதுக்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான பேர் காடுகளில் போய் தஞ்சம் புகுந்திருக்காங்க. பவர் கட்டு, மின்சாரம் எங்கேயுமே கிடையாது, போக்குவரத்து கிடையாது, இன்டர்நெட்டுக்கு தடை. இது பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் நடந்துட்டு இருக்கு. அவசர அவசரமாக பாஜகவுடைய கூட்டணி கட்சி கடந்த திங்கட்கிழமை ஒரு கூட்டத்தை கூட்டுது. இவர்களுக்கு ஒரு நாற்பத்தெட்டு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பதினேழு பேர் அந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. அதனால பாஜக கூட்டணி ஆட்சி அந்த மாநிலத்தில் கவிழும் என்று சொல்கிறார்கள். ஒரு முதல்வருடைய வீடு, மூன்று எம்எல்ஏக்களுடைய வீடு, நான்கு அமைச்சர்களுடைய வீடு நின்று பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இவர்களெல்லாம் பாஜகவை ஆதரிக்கக்கூடியவர்கள், பாஜகவோடு ஒட்டும் உறவும் வைத்துக் கொண்டிருப்பவர்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். ஒரு மாநிலத்தினுடைய முதல்வரின் வீடு, ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய மூன்று அமைச்சர்களுடைய வீடு, ஒரு கட்சியை சார்ந்த நான்கு எம்எல்ஏக்களுடைய வீடு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் சுமார் எழுபதற்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான மக்கள், நல்லா கேட்டுங்க, நாற்பதாயிரம்னா சின்ன இல்லை, நாற்பதாயிரம்னா ஒரு பெரிய மக்கள் தொகை. நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் தங்கள் சொந்த வீடுகளில் இருக்க முடியாமல் காடுகளில் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். சரியா? அங்கு இருக்கக்கூடிய தேவாலயங்கள் எல்லாம் எரிந்து கொண்டிருக்கின்றன. அங்கு போக்குவரத்து வசதி முற்றிலுமாக இல்லை, பவர் கட்டு, மின்சார வசதி கிடையாது, இன்டர்நெட்டு கிடையாது. இது ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, கடந்த ஒன்றரை வருஷத்துல பெரும்பாலான நாட்கள் இப்படித்தான் இருக்கிறது. இவ்வளத்திற்கும் இந்த மாநிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருப்பது மோடியினுடைய கட்சி, மோடியினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நான் எந்த மாநிலத்தை சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்கிறது மணிப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலம். இந்த மாநிலத்தில் நேற்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள், பாஜகவுடைய தொண்டர்கள், யார் யாரெல்லாம் நான் பாஜகன்னு கடந்த காலங்களில் சொல்லி கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் அந்த மாநிலத்தை விட்டு தலைமறைவாகி இருக்கிறார்கள். அதாவது வெளியே வர முடியாம பதுங்கி ஒளிஞ்சு கிடக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் தற்போதைய செய்தி. பாஜக ஆட்சி செய்தால் என்ன லட்சணம் என்பதற்கு இதுதான் உதாரணம். சரி, கடந்த திங்கட்கிழமை மணிப்பூர்ல பைரோன் சிங் தலைமையிலான முதலமைச்சர் அவருடைய அந்த அமைச்சரவை கூட்டம் வந்து அவசர அவசரமாக இரவில் வந்து கூட்டம் போடுறாங்க. கூடும்போது அவங்களுக்கு நாற்பத்தி எட்டு எம்எல்ஏக்கள் ஒட்டுமொத்தமாக.
அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ இருபத்தேழு பேர் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. ஒரு பதினேழு பேர் கலந்துக்கல. அதுலேயும் பத்து பேர் பழங்குடி இனத்தை சார்ந்த மக்கள். பழங்குடி இன மக்களிடம் மிகப்பெரிய அளவில் செல்வாக்குள்ள எம்எல்ஏக்களாக தேர்ந்தெடுக்க தலைவர்கள் இவர்களுடைய கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் பெரும்பான்மைக்கு அங்கே போதுமான அளவு பைரோன் சிங் கிட்ட எம்எல்ஏக்கள் இருக்கா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதான். அப்படின்னா வடகிழக்கு மாநிலங்களில் ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டும்தான் பாஜகவிற்கு ஃபேவரான ஒரு கட்சி ஆட்சி பொறுப்பில் இருக்குது. அந்த கட்சியினுடைய ஆட்சியும் கவிழும் என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னா வடகிழக்கு மாநிலங்களில் முற்றிலுமாக பாஜக துடை தெரியப்படுகிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பஞ்சாபில் சுத்தமாக இல்லை, கேரளாவில் சுத்தமாக இல்லை. நான் சொல்கிறது இப்போ கேரளாவில் உடனே சொல்லுவானுங்க ஒரு எம்பி இருக்குது அப்படின்னு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய கட்சி, இந்தியாவிலேயே மிகப்பெரிய கட்சின்னு மோடி சொல்கிறாரு, அமித்ஷா சொல்கிறாரு, இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் பல மாநிலங்களில் மக்கள் பிரதிநிதி இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு அமித்ஷாவுடைய கையில் தான் சிஆர்பிஎஃப் என்று சொல்லக்கூடிய சென்ட்ரல் ரிசர்வே போலீஸினுடைய அதிகாரம், அதை அதை வந்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது அமித்ஷா. அமித்ஷா கையில் தான் அதனுடைய அதிகாரம் இருக்குது, சிஆர்பிஎஃப்னுடைய அதிகாரம் இருக்குது. ஆனால் என்னன்னா, சிஆர்பிஎஃப்பும் இராணுவமும் எல்லாமே அங்கே குவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஒன்றரை வருஷமாக ஒரு சிறு அமைதியை கூட அவங்களால கொண்டு வர முடியலை, அமித்ஷாவால் கொண்டு வர முடியலை அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தி. கூடுதலான ஒரு செய்தி என்ன, இவ்வளோ பெரிய சிக்கல் ஒரு மாநிலத்தில் நடக்குது. நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ பெரிய பிரச்சனை பாஜக ஆட்சி செய்யக்கூடா ஆட்சி செய்யாத தமிழ்நாடு மாதிரியோ கேரளா மாதிரியோ, இப்போ பினராயி விஜயனுடைய அரசு நடக்கக்கூடிய கேரளாவிலேயோ, நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய தமிழ்நாட்டிலேயோ இதில் ஏதாவது ஒரு சிறு சம்பவம் நடந்திருந்தா மோடியும் அமித்ஷாவும் என்ன சொல்லியிருப்பாங்க? பதவி விலகணும்னு சொல்லியிருப்பாங்க. சொல்லியிருப்பாங்களா இல்லையா? ஆனால் நான் என்ன கேட்குறேன், ஒரு முதல்வருடைய வீடே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் வீடு, பாஜக ஆட்சியினுடைய லட்சணத்தை பாருங்க. குடிக்க தண்ணீர் இல்லை, சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை. ஒரு வருஷத்துக்கு மேலே வேலைக்கு போகாத மக்கள் இருக்கிறாங்க. வேலைக்கு போகாம எப்படி இருப்பாங்க? காட்டுக்குள்ள இருக்கிறாங்க. இதுக்கிடையில மோடியும் அமித்ஷாவும் என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? ஒரு மாநிலம் முழுசா பத்தி எரியுது, பாஜக காரன் ஒருத்தன் கூட அங்கே வாழ முடியல. ஆனாலும் பைரோன் சிங் கூட்டணியில இருந்த தேசியவாத கட்சி இருக்கிறல்வா, தேசிய ஜனநாயக கட்சி, என்பிபின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கட்சியை சார்ந்த ஒரு ஏழு எம்எல்ஏக்கள் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆதரவை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு வெளியே போனாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஆனால் பைரோன் சிங் அடுத்த தினம் கூட்டிய கூட்டத்தில் இதுல இருந்து ஒரு நாலு பேர் கலந்துக்கிறாங்க. அப்படின்னா மோடி அமித்ஷாவும் ஒரு மாநிலம் பற்றி எரியும் போது கூட கவலை இல்லை, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, அங்கே எவன் செத்தா என்ன என்ன அதெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை போல இருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த என்பிபி கட்சியை சார்ந்த நாலு பேரை விலை பேசி பேரம் பேசி அங்கே என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அந்த கூட்ட அந்த கூட்டத்தில் கொண்டு வந்து சேர்க்க வச்சிருக்கிறாங்க. பாருங்களேன், இதெல்லாம் இதெல்லாம் எங்கெங்கே நடக்கும் விஷயம் பாருங்க. ஒரு மாநிலம் முழுமையாக ஒரு மிக பாஜக ஆட்சியில் ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கு. ஆனாலும் அந்த ஆட்சி கவிழாமல் இருக்கிறதுக்கு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அல்லது இவர்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்களை பேரம் பேசி மிரட்டி கட்சிக்குள்ளே கொண்டு வர்றது, கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான வேலையை பாஜக செஞ்சிட்ருக்கு. அப்படின்னா நான் என்ன கேட்குறேன், மணிப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சியை சர்வசாதாரணமாக உடைச்சிட்டாங்க. இது நமக்கு தெரியும். இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் மாநில கட்சிகளை உடைக்கக்கூடிய வேலையை பாஜக கடந்த பத்து வருஷமாக எவ்வளவு கனகச்சிதமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நான் இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன். வாஜ்பாயின்னு ஒரு தலைவர் வந்து பாஜக கட்சியில் இருந்தார், இந்தியாவுடைய பிரதமராக இருந்தவர் இல்லையா, நமக்கெல்லாம் தெரியும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் மோடியினுடைய குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்தது. அதற்கு காரணமானவர்கள் மோடி உட்பட எல்லாருமே தான், அது எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ பெரிய கலவரம் நடந்ததுக்கப்புறம் வாஜ்பாய் சொன்னார், எப்பா நீ இன்னும் அந்த பொறுப்பில் இருக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லை, நீ வெளியே வந்துரு, நீ பதவி விலகணும் அப்படின்னு வாஜ்பாய் சொன்னார். ஆனால் மோடி அதை செஞ்சாரா அப்படின்னா செய்யலை. மோடி பதவி விலகணும் அப்படின்னா எத்தனை முறை பதவி விலக வேண்டியிருக்கும் பாருங்களேன். மோடியினுடைய குஜராத் ஆட்சியிலிருந்து இன்றைக்கு இந்தியாவுடைய பிரதமராக மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இவ்வளவு காலகட்டங்களில் நீங்கள் மோடி ஆட்சியில் நடந்த அல்லது மோடியினுடைய நிர்வாக நிர்வாகமின்மையால் நடந்த பிரச்சனைகளுக்காக எத்தனை முறை மோடி வந்து பதவி விலகி இருக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் அது எண்ணிட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணாலும். ஆனால் பண்ணுவாரா? பண்ண மாட்டார். எழுபத்தஞ்சு வயசாகுது, இன்னமும் நான் பிரதமர் பதவியிலிருந்து விலக மாட்டேன்னு அப்படி அடம் பிடிச்சிட்டு இருக்கார். ஆர்எஸ்எஸ் சொல்றது எழுபத்தஞ்சாச்சு கொஞ்சம் கிளம்புப்பா அப்படின்னு. ஆனால் இவர் சொல்கிறாரு, இல்லை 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 நான் இன்னும் இருப்பேன், ஒரு ரெண்டா ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அப்படின்னா இவங்க செய்கிறதையெல்லாம் நம்ம அனுபவித்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. இன்றைக்கி மணிப்பூர்னு நம்ம சொல்லலாம், அன்னைக்கு குஜராத்னு சொல்லலாம், ஆனால் நாளைக்கு தமிழ்நாடாக இருக்கலாம், கேரளாவாக இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். பாருங்களேன். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இதனுடைய உச்சகட்டம் என்ன தெரியுமா? இது இதில் பொறுக்க முடியாத விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய சிக்கல் நடக்குது, ஆனால் மோடியும் அமித்ஷாவும் அந்த மாநிலத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை பதவி விலகுவதற்கோ உனக்கு நீ இனிமேலாக இருக்க வேண்டாம்னு சொல்கிறதுக்கோ தயாரில்லை. சரி, அதை விடுங்க. மோடி என்ன செஞ்சுட்டு இருக்கார் அப்படிங்கிறது தெரியும். அவர் உலகம் பூரா சுற்றிட்டு இருக்கார். இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போதும் மோடி என்ன பண்ணிட்டு இருக்கார்? உலகம் முழுக்க சுற்றிட்டு இருக்கார். அமித்ஷா ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு, ஆனால் பயன் உடனே அமைதி வந்துருச்சா? இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தில் நடந்தது, இன்றைக்கு மணிப்பூரில் நடந்தது, இந்தியா முழுவதும் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நாம் என்ன செய்ய போகிறோம்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.